இங்கே உளவுத்துறையில் சில நண்பர்கள் இருக்காரு, என்னமோ தெரியல, இங்கே 5000 பேர் 2000 பேர் கொடுக்குறது அவங்களுக்கு வேலை, 2000 பேர் 1000 பேர் கொடுக்குறது அவங்களுக்கு வேலை. ஏன்னா வேல்முருகன் கட்சிக்கு எப்படி 5000 பேர் வந்தாங்க? அவங்களுக்கு 5000 பேர் இல்லைங்க. இந்த கூட்டம் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கட்சி பாடியை இல்லாமல் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு வெறும் இளைஞர்களை மட்டும் வரவைக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு அறப்போராட்ட கூட்டம் இது. காவல்துறை வேண்டுமானா வேல்முருகனுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்ற சோதிக்கிறதுக்கு நீங்க வேண்டுமானா இந்த சென்னை மெரினாவை கடந்து விடுங்க. பல தலைவர்களுக்கு அமைதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் போனான்னு சொல்றாங்க. நான் வேணும்னா நம்ம டிஜிபி ஆஃபீஸில் தொடங்கி, காந்தி சிலையில் தொடங்கி, தலைமைச் செயலகம் அந்த பாலம் இருக்கு பாருங்க, கூவம் பிரிட்ஜு, அந்த ரோடு முழுக்க ஒரு எள்ளு போட்டால் எள்ளு உழறதுக்கு இடம் இல்லாமல் மக்களை கொண்டு வந்து நிறுத்துவதற்கு வேல்முருகன் தயாராக இருக்கிறான்.